அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தின் முதலாவது வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம்.
அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி
இரண்டாவது வசனத்தை வாசிங்க, ரெண்டு மூன்றையும் வாசிங்க.
யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாயிருந்தது.
சரி, சபை வளர்ந்து வருகிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே சபை பிறந்தது. முதல் பிரசங்கத்திலேயே, பேதுருவின் முதல் பிரசங்கத்திலேயே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். நல்ல விதமாய் கிறிஸ்தவம் வளர்ந்தது, எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் திடீரென சபைக்கு உபத்திரவம் வர ஆரம்பித்தது. பிரதான ஆசாரியர் தொடங்கி ஒரு சாமானிய யூதன் வரை ஒவ்வொரு யூதர்களும் இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை வெறுத்தார்கள். எனவே சபைக்கு துன்பங்கள், சபைக்கு உபத்திரவங்கள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அந்த வகையில் ஸ்தேவான் என்பவரை அவர்கள் கல்லெறிந்து கொலை செய்தார்கள். முதல் கிறிஸ்தவ இரத்த சாட்சியாய் மரித்தவர் அந்த ஸ்தேவான் தான். இப்போ அந்த ஸ்தேவானுடைய அந்த மரணத்தோடு அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பெரிய பயம் உண்டாகியது. நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையே என்கின்ற ஒரு அச்சம் வந்தது. அதனால் அவர்கள் ஒளிந்து ரகசியமாக ஆண்டவரை ஆராதிக்க வேண்டி வந்தது. ஆனால் அவர்களுக்கு எதிராயிருந்தவர்களோ பெருமையோடு வீதிகளிலே நடக்க ஆரம்பித்தார்கள். ஹா, ஒரு பெரிய ஒரு சாதனையை சாதித்து விட்டோம், எழும்ப பார்த்த ஒரு புதிய உபதேசத்தை அப்படியே நசுக்கி விட்டோம் என்பது போல அவர்கள் திமிராய் சுற்றித் திரிந்தார்கள். அதிலும் விசேஷமாக பிரதான ஆசாரியராயிருக்கட்டும், யூதர்களுடைய ஆலோசனை சங்கத்தை சேர்ந்த அங்கத்தவர்களாய் இருக்கட்டும், எல்லாருமே பெரிய ஒரு திருப்தி அவர்களுக்கு. இந்த கிறிஸ்தவர்களை அந்த நேரத்தில் இன்னும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அறியப்படவில்லை, புதிய மார்க்கத்தார் என்றுதான் அறியப்பட்டிருந்தார்கள். ஆகவே இந்த புதிய மார்க்கம் எவ்வளவு வேகமாக வளர்ந்ததோ அவ்வளவு வேகமாக அடக்கிவிட்டோம் என்ற ஒரு மமதை அந்த ஆலோசனை சங்கத்தாருக்கு இருந்தது. கிறிஸ்தவர்களுக்கு, ஒரு சில கிறிஸ்தவர்களுக்கு சில கேள்விகள், இது உண்மையாகவே தேவனுடைய சித்தம் என்றால் ஏன் எங்களுக்கு இவ்வளவு ஒரு உபத்திரவம்? ஏன் தேவனுடைய பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை? ஏன் அந்த அருமையான தம்பி ஸ்தேவான் கொல்லப்பட வேண்டும் என்று அவர்கள் அங்கலாய்த்தார்கள். ஸ்தேவான் என்பவர் ஒரு வாலிபன்.
அவர் ஒரு பெரிய அப்போஸ்தலன் கிடையாது, ஒரு பிரசங்கி கிடையாது, ஒரு மூப்பர் கிடையாது. சாதாரணமாக பந்தி விசாரிப்பை முன்னெடுப்பதற்கு நியமிக்கப்பட்ட ஏழு வாலிபர்களில் ஒருவர். அவரை ஆண்டவர் காப்பாற்றியிருக்கலாமே, பாவமே. இப்ப பாருங்கள், கிறிஸ்தவர்கள் இன்னும் அவர்கள் உபத்திரவம், இரத்த சாட்சி என்பதனை கண்டிருக்கவில்லை. ஸ்தேவான் மரிக்கும் வரை. முதல் தடவை அது நடக்கும் பொழுது அவர்களுக்கு கவலையாயும் பயமாயும் இருந்தது போக ஆச்சரியமாயும் இருந்தது. என்ன இப்படி இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட ஒரு பையனை கல்லெறிந்து கொல்லும் அளவுக்கு ஆண்டவர் விட்டு விடுகிறாரா என்று சிலருக்கு ஐயம், தேவன் பேரில் கேள்வி. இப்படி இந்த மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் என்று சொல்லுவோம். இப்படி ஒரு குழம்பின உணர்வுகளோடு கிறிஸ்தவர்கள் ஒளிந்து மறைந்து ரகசியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை உபத்திரவப்படுத்தினவர்களுக்கோ அது பெரிய ஒரு பெருமையாக, ஒரு சாதனையாக தெரிந்தது. அந்த அந்த உந்துதலில் சவுல் பிரதான ஆசாரியனிடத்தில் போய் அதிகாரபூர்வமான கடிதங்களை பெற்றுக் கொள்ளுகிறார். தமஸ்கு வரை, சிரியா தேசத்தின் தலைநகரம் தமஸ்கு வரை சென்று அங்கும் இருக்கின்ற ஜெப ஆலயங்களுக்குள் சென்று, ஏனென்றால் அங்கும் யூதர்கள் வாழ்ந்து வந்தார்கள் அந்த காலத்திலே. எருசலேம் போக அங்கும் போய் அங்குள்ள ஜெப ஆலயங்களிலும் இந்த மார்க்கத்தார் இருக்கிறார்களா என்று பார்த்து, அவர்கள் புருஷர்களாய் இருக்கட்டும், பிள்ளை பெண்களாய் இருக்கட்டும், ஸ்திரீகளாய் இருக்கட்டும், அவர்களை கட்டி எருசலேமுக்கு இழுத்து கொண்டு வர அனுமதி வாங்கி கொண்டு புறப்படுகிறார். அப்போ சவுல் ஸ்தேவானுடைய மரணத்திலும் சவுலுக்கு நேரடியான சம்பந்தம் இருந்தது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ ஆலோசனை சங்கத்தார், பிரதான ஆசாரியர், ஏனைய ஆசாரியர்கள், யூதர்கள் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார்கள். இந்த சவுல் செல்லுகிறான். ஓ, சவுல் ஒரு பெரிய ஒரு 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 ஆள், வைராக்கியம் மிகுந்த ஒரு யூதன். அப்படி ஒருவன் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தமஸ்குக்கு போவது எங்களுக்கு பெருமை என்று அவர்கள் மார்த்தட்டி கொண்டார்கள். ஆனால் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். என்ன நடந்தது? தமஸ்குவை நெருங்கும் பொழுது இயேசுவானவர் சவுலை சந்தித்தார். அன்பானவர்களே, நமது வாழ்க்கையின் சில கேள்விகளுக்கு நமக்கு பதிலே கிடையாது.
ஒருவேளை அந்த காலத்துல நாம் வாழ்ந்திருந்தால், ஒரு கற்பனை, பேதுருவினுடைய முதல் பிரசங்கத்தில் ரட்சிக்கப்பட்ட மூவாயிரம் பேரில் இந்த இடத்துல இருக்கிற நாமும் இருந்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த ரட்சிப்பின் போது, ரட்சிப்பை பெற்ற போது குதூகலித்திருப்போம். அப்படித்தானே? நம்முடைய வாழ்க்கையே மாறிவிட்டது, சந்தோஷம் வந்து விட்டது, இன்பமாய் ஒரு புதிய ரட்சிப்பை பெற்ற அந்த இன்பம் நம்முடைய வீடுகளிலே இருக்கும், நம்முடைய வாழ்க்கைகளிலே இருக்கும். தெருவிலே நடக்கும் பொழுதெல்லாம் சந்தோஷமாய் நடந்து திரிவோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மில் ஒரு வாலிபனை அவர்கள் கல் எறிந்து கொலை செய்தார்கள் என்று கேட்டவுடன் அந்த சந்தோஷம், அந்த அந்த ஆர்வம், அந்த உற்சாகம் எல்லாமே இல்லாமல் போயிருக்கும். உண்டா இல்லையா? கேள்விகள் வந்திருக்கும். ஏன் ஆண்டவர், இப்போதான் உண்மையான ஆண்டவரை கண்டுபிடித்திருக்கிறோம், ஏன் ஆண்டவர் ஸ்தேவானை காப்பாற்றவில்லை என்ற ஒரு கேள்வி வந்திருக்கும். அப்புறம் இந்த சவுல் என்கின்ற அந்த பலவான், சவுல் என்கின்ற அந்த வைராக்கியம் நிறைந்த மனுஷன், சவுல் என்கின்ற அந்த இரத்த வெறி பிடித்த யூத பரிசேயன், ஆலோசனை சங்கத்தால் அனுப்பப்பட்டு பிரதான ஆசாரியரின் அதிகாரபூர்வ கடிதத்தை சுமந்து கொண்டு எங்களை போல அதோ தமஸ்குவில் இருக்கின்ற கிறிஸ்தவர்களையும் பிடித்து அடித்து கட்டி இங்கு இழுத்து கொண்டு வர போகிறானே எனும் பொழுது எவ்வளவு ஒரு பயம், வேதனை நமக்குள்ளே வந்திருக்கும். யோசித்து பாருங்கள். எத்தனை பேருடைய விசுவாசமே ஆடி போயிருக்கும். ஐயோ, இவ்வளவுதானா இயேசுவின் வல்லமை, அவரால் முடியவில்லையா? சில கேள்விகளுக்கு நமக்கு பதிலே கிடைக்காது. அப்போ சவுலை கூட ஆண்டவர் எருசலேமை விட்டு புறப்பட்ட பொழுது தொடவில்லை, தமஸ்குவுக்கு போய்கொண்டிருக்கும் பொழுது தொடவில்லை. அது அங்கு புறப்பட்டு போக முன்பு இவர்கள் அதற்கான ஆயத்தங்களை செய்யும் பொழுது கடிதங்களை எடுத்துக்கொண்டு அதிகாரங்களை பெற்றுக்கொண்டு ஆலோசித்து யார் போவார் என்று, சவுல் தான் போவார் என்று நியமிக்கப்படுவதற்கு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுதும் ஆண்டவர் அவர்களை சந்திக்கவில்லை. அப்போ ஒருவேளை யாருக்காவது நம்மில் ஒருவருக்கு ஒரு விசுவாசம் இருந்திருந்தால், சரி ஆண்டவர் ஏதாவது செய்து இந்த உபத்திரத்தை தடுப்பார் என்று எத்தனை ஏமாற்றங்கள் வந்திருக்கும். அவர்கள் ஆயத்தம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவர்களை சந்திக்காததை கண்டு ஏமாற்றம் வந்திருக்கும். சவுல் புறப்படும் பொழுது ஆண்டவர் சவுலை சந்திக்கவில்லையே, ஆண்டவர் ஒன்றுமே செய்யவில்லையே, ஒரு இடியாவது வந்து அவன் தலையில விழுந்து அவன் செத்திருக்க வேண்டுமே என்று ஏங்கிக் கொண்டிருந்த நமக்கு விசுவாசம் ஆடி போயிருக்கும். தமஸ்கு வரை போய்க் கொண்டிருக்கிறார், ஒன்றுமே நடக்கவில்லை. ஐயோ, இந்த காலத்தில் என்றால் தமஸ்குவில் உள்ளவர்களுக்கு செய்தியையாவது அனுப்பலாம், வாட்ஸ்அப்பிலே, வைபரிலே, ஏதாவது ஒரு விதத்திலே, இதோ ஒளிந்து கொள்ளுங்கள், கொஞ்ச நாளைக்கு அங்கிருந்து எங்காவது போய்விடுங்கள், ஏன் உங்களை கட்டி இழுத்து கொண்டு வர ஒரு பயங்கரவாதி வருகிறான். அந்த காலத்துல அந்த வசதி கூட இருக்கவில்லை. எவ்வளவு ஒரு வேதனை இருந்திருக்கும். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் காலம் பிந்தி செயல்படுகிறவரும் அல்ல, அனாவசியமாக காலத்துக்கு முந்தி செயல்படுகிறவரும் அல்ல. தமஸ்குவை நெருங்கும் போது இயேசுவானவர் சவுலை சந்தித்து விட்டார். உங்களுக்கெல்லாம் அந்த சம்பவம் தெரியும். சவுல் கீழே விழுகிறார். ஒரு பெரிய வெளிச்சம் வருகிறபடியால் அவருடைய கண்கள் இருளாகின்றது. அப்போ அவருக்கு ஒரு சத்தம் கேட்கிறது, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் சவுலே என்று. நீங்கள் யார் ஐயா என்று கேட்கும் பொழுது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான் என்று சொல்லி, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாயிருக்கும் என்று சொல்லி, அப்புறம் எப்படி சவுல் தமஸ்குவுக்கு போய் ஒரு தீர்க்கதரிசி வந்து அவர் மேல் கைகளை வைத்து சவுலின் கண்களில் இருந்த செதில்கள் எல்லாம் விழுந்து சவுல் கிறிஸ்தவரானார் என்று உங்களுக்கு தெரியும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திலே. அந்த செய்தி எருசலேமுக்கு வரும் பொழுது அந்த இந்த மாதிரி சரிந்திருந்த தராசு அடுத்த பக்கத்துக்கு சரிந்தது. என்ன? மனம் உடைந்து போய் ஒளிந்து ரகசியமாய் வேதனையோடு இருந்த கிறிஸ்தவர்கள் தைரியமாய் வெளியே வர ஆரம்பித்தார்கள். அந்த பெரிய சவுலே நம்முடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்றால் கர்த்தர் வல்லவர் என்று. அதே நேரம் அதுவரை திமிராக ஸ்தேவனை ஸ்தேவானை கொன்றதிலிருந்து இதுவரை நல்ல உற்சாகமாக வெற்றி வெற்றியை கொண்டாடி கொண்டிருந்த அந்த யூதர்களுக்குள்ளே ஒரு அவமானம், ஒரு வெட்கம், ஒரு பயம் வந்தது. என்ன, சவுல் அந்த மார்க்கத்தை தழுவிக்கொண்டானா? உண்மையா? சவுல், நம்முடைய சவுல், பரிசேயன் சவுல், ஆலோசனை சங்க அங்கத்தினன் சவுல் ஸ்தேவானை கொல்லும் பொழுது அவனோடு அவன் அதற்கு நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்தானே, அவன் அல்லவா கடிதத்தை கேட்டு வாங்கி கொண்டு போனான், இந்த மார்க்கத்தை அழிக்க வல்லவா கொண்டு போனான். அவன் இவர்களை எல்லாம் கட்டி இழுத்து கொண்டு வரும் வரை காத்திருக்கிறோம், அவன் கொண்டு வருகிறவர்களை கல்லெறிந்து கொல்ல. தமஸ்குவிலிருந்து கிறிஸ்தவர்களை ஏன் கட்டி இழுத்து கொண்டு வர போனா? இங்கு வந்து கொல்லுவதற்கு, கல் எறிந்து சட்டப்படி கொல்லுவதற்கு. அந்த சவுல் இந்த மார்க்கத்தை பற்றி கொண்டானா? ஐயோ, அப்போ எப்படி? அப்போ அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும் இப்படி இப்படி நடந்தது என்று. எல்லாருக்கும் ஒரு பயம் வந்திருக்கும். யூதர்கள் எல்லாரும் அடங்கினார்கள். மறுபடி கிறிஸ்தவர்கள் தெருக்களிலே தலையை நிமிர்த்தி நடக்க ஆரம்பித்தார்கள். புரிகிறதா? ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன் அன்பானவர்களே, சபையை ஆண்டவர் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளும் வரை உபத்திரவங்கள் ஓயாது. இது உண்மை. இது நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லவில்லை, வசனம் இதைத்தான் சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தையின்படி கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் உபத்திரவப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவித்திருந்த சில உபத்திரவங்கள் ஓய்ந்திருக்கலாம். வீடுகளிலேயே இருக்கட்டும், வேறு மதங்களில் இருந்து நாம் ரட்சிக்கப்பட்டு வரும் பொழுது ரட்சிக்கப்படாமல் எஞ்சி இருக்கின்ற நமது உறவினர்கள் மூலம் நமக்கு வித்தியாச வித்தியாசமான உபத்திரவங்கள் வரும். அப்புறம் அது ஓயும். சில நேரம் நாம் வேலை செய்யும் இடங்களிலே, படிக்கின்ற இடங்களிலே கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் மூலம் நமக்கு இடையூறுகள் உபத்திரவங்களாக வரும். தடைகள், எரிச்சல்கள், போட்டிகள், பொறாமைகள் உபத்திரவமாய் வரும். அப்புறம் அது ஓயும். நாடுகளிலேயும் அப்படித்தான், நகரங்களிலேயும் அப்படித்தான், கிராமங்களிலேயும் அப்படித்தான். கிராமங்களிலே ஊழியம் செய்ய போகும் பொழுது உபத்திரவம் வரும். கொஞ்ச காலத்தில் அந்த உபத்திரவம் நின்றுவிடும். தேசங்களில் உபத்திரவங்கள் வரும், அப்புறம் அந்த உபத்திரவங்கள் நின்றுவிடும். ஆனால் ஒன்று, அப்படி நிற்கின்ற, அப்படி இறுதியாகின்ற அந்த உபத்திரவங்கள் இனி வராது என்று ஒன்று இல்லை, திடீரென வரும். எனவே எதற்கும் ஆயத்தமாய் வாழுங்கள். என்ன உபத்திரவங்கள் வந்தாலும் முகம் கொடுக்க ஆயத்தமாய் இருங்கள். புரிகிறதா? அப்போ சவுல் இந்த மார்க்கத்தை தழுவிக்கொண்டான் என்று கேள்விப்பட்ட பொழுது அவர்கள் உபத்திரவம் செய்வதை நிறுத்திவிட்டார்கள். அவர்களுக்கு வேண்டும் கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்த, ஆனால் பயம். எனவே அவர்கள் இந்த கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது, இப்பொழுது அவர்கள் தலையை நிமிர்த்தி கொண்டு நடப்பதை பார்க்கும் பொழுது யூதர்களுக்கு எரிச்சல் எரிச்சலாக வருகிறது. இந்த சவுல் பயல் இந்த மார்க்கத்தவனாய் மாறிவிட்டானே, இல்லாவிட்டால் இவர்களுக்கு என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியும் என்று அந்த அந்த ஒரு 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 கோபம் கலந்த ஒரு ஒரு கவலை. அநியாயம், அந்த சவுல் பயல் ரட்சிக்கப்பட்டு அந்த மார்க்கத்துக்கு போய்விட்டானே என்ற அந்த வேதனை. இப்படி இருக்கும் பொழுது ஏரோது ராஜா பாருங்கள், எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து உபத்திரவம் திரும்ப முளைக்கிறது. ஏரோது ராஜா சபையிலே பலரை அல்ல, எல்லாரையும் அல்ல, சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அன்பானவர்களே, யார் அந்த யாக்கோபு? பேதுரு, யாக்கோபு, யோவான் யோவான் மூன்று பேர் தான் இயேசுவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த சீஷர்கள். பன்னிரண்டு பேரில் இந்த மூன்று பேரோடு தான் அதிகமான ரகசியங்களை இயேசுவானவர் பேசுவார். தன்னுடைய பிரத்யேகமான பயணங்களில் இந்த மூன்று பேரை தான் அழைத்து கொண்டு போவார். மறுரூப மலைக்கு போனாரே, யார் வந்தார்கள்? இந்த மூன்று பேரும். கடைசியிலே கெத்செமனேயிலே தனித்து போய் அவர் ஜெபிக்கும் பொழுது அவர் இந்த மூன்று பேரையும் தான் கொண்டு போய் பக்கத்திலே வைத்திருந்து கல்லறை தூரத்துக்கு அப்பால் போய் ஜெபித்தார். அப்போ இயேசுவுக்கு மிகவும் நெருக்கமாயிருந்த மூன்று பேரில் ஒருவராகிய யாக்கோபுவை ஏரோது கொலை செய்து விட்டான். அந்த காலத்திலே நாம் இருந்திருந்தால், அந்த நாட்களில் நாம் இருந்திருந்தால் என்ன என்ன கேள்விகள் நமக்குள் உதயமாகி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஒன்று சொல்லவா? யாக்கோபு இயேசுவினால் மூன்று வருடம் பயிற்றுவிக்கப்பட்டவர், இயேசுவினால் வரங்கள் கிடைக்க பெற்றவர், தலைவர்களில் ஒருவர். இப்பொழுதுதான் சபை பிறந்திருக்கிறது. இந்த சபையை தலைமை தாங்கி நடத்துவதற்கு இருக்கிறதோ வெறும் பதினோரு பேர் மாத்திரமே. அந்த பதினோரு பேரில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற மூன்று பேர் தான் பேதுரு, யாக்கோபு, யோவான். அப்போ யாக்கோபுவுக்கு செய்வதற்கு இன்னும் எத்தனையோ வேலைகள் உண்டு, எத்தனையோ பொறுப்புகள் உண்டு. இப்படி அவர் அகாலமாய் கொலை செய்யப்பட ஆண்டவர் இடம் கொடுப்பதன் மூலம் கிறிஸ்தவத்துக்கு என்ன பெரிய நஷ்டம் என்று வருமா இல்லையா ஒரு எண்ணம்? ஒரு வேதாகம கல்லூரிக்கு போய் ஒருவர் மூன்று வருடங்கள் படிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். படித்து முடித்து பட்டமளிப்பு விழாவுக்கும் போய் அவருக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த பட்டத்தையும் வாங்குகிறார். இப்போ அவர் என்ன செய்ய வேண்டும்? தான் படித்த அந்த படிப்புக்கு இணங்க அவர் ஊழியத்தை தொடங்க வேண்டும். ஆமாவா இல்லையா? சரி, அவர் ஒரு ஊழியத்தை தொடங்குகிறார். அப்படி தொடங்கி ஒரு வருடம் போவதற்கு முன் அவர் ஏதாவது ஒரு விதத்தில் இறந்து போய்விட்டால் ஐயோ அநியாயமே என்ற ஒரு எண்ணம் நமக்குள் வருமா வராதா? அப்போ இவர் தான் படித்த படிப்புக்கேற்ற ஊழியத்தை செய்ய போவதில்லை என்று ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்போ ஏன் ஆண்டவர் அந்த மூன்று வருட பைபிள் காலேஜ் படிப்பை அவருக்கு கொடுத்தார் என்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா?
பயிற்சி பெற்று வாகனம் செலுத்துவதற்கு, அப்புறம் அந்த பரீட்சையிலே தோற்று அதிலே சித்தி எய்து சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டு வாகனத்தை முதல் தடவையாய் செலுத்திக் கொண்டு போகும்போதே விபத்தில் அகப்பட்டு இறந்து போனால் அது எவ்வளவு பெரிய அநியாயம். யோசித்து பாருங்கள். அந்த வகுப்புகளுக்கு போனது அநியாயம், கஷ்டப்பட்டு ட்ரையல்ஸ் காட்டினது அநியாயம், அதற்கு செலவழித்த பணம் அநியாயம். யோசித்து பாருங்கள். அப்ப அப்படி ஒரு உணர்வு நமக்கு வந்திருக்குமா, வந்திருக்காதா? அன்று நாம் இருந்திருந்தால், எனக்கென்றால் வந்திருக்கும். நான் யோசித்திருப்பேன், ஆண்டவரே இவ்வளவு துரிதமாக யாக்கோபு சாவதற்கு நீங்கள் இடம் கொடுத்திருக்க கூடாது. ஸ்தேவானுடைய விஷயமாவது பரவாயில்லை, ஸ்தேவான் ஒரு வாலிபர், பாவம்தான், கர்த்தருக்காக அவர் கல்லெறிந்து கொல்லப்பட்டார், அது ஒரு பெரிய ஒரு சாட்சி, இரத்த சாட்சி. ஆனால் ஸ்தேவான் ஒரு மூன்று வருடங்கள் பயின்றவரோ, ஊழியத்தில் பெரிய சாதனைகளை பண்ண காத்திருக்கிறவரோ, ஆண்டவரால் தயார்படுத்தப்பட்டவரோ, உருவாக்கப்பட்டவரோ அல்ல. ஆனால் யாக்கோபு ஒரு பெரிய தலைவர். அப்போ அந்த யாக்கோபு கொலை செய்யப்படுவதற்கு ஆண்டவர் அனுமதி கொடுத்தது ஏன்? இப்படி ஒரு கேள்வி வருமா இல்லையா? இவற்றுக்கு பதில் நம்மிடத்துல இல்லை அன்பானவர்களே. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்மிடத்திலே பதில் இல்லை. நம்முடைய வாழ்க்கைகளில் நடைபெறுகின்ற சில விஷயங்களுக்கு நாம் கேட்கும் கேள்விகளுக்கு நமக்கு பதில் இல்லை, வேதத்திலும் அதற்கு பதில் இல்லை. இப்போ என்னுடைய ஒரு மாணவர் கூட அமெரிக்காவில் இருந்து வந்து, ஒரு வெள்ளைக்காரர், அவர் வந்து இலங்கையிலே பல வருஷங்கள் இருந்து எங்கள் கல்லூரியிலே படித்து பட்டம் வாங்கி அமெரிக்காவுக்கு போனார். பட்டம் பெற்று அமெரிக்காவுக்கு போய் ஒரு சில மாதங்கள் தான் ஆயின, விபத்தில் அகப்பட்டு இறந்தே போனார். அப்போ ஒரு பெரிய வேதனையா இருந்தது. அவர் அவரை அங்கு எரித்து அந்த சாம்பலை கொண்டு வந்து பாஸ்டர் விசுவாசம் ஐயா நான் நாங்கள் தான் ஒலிவ மலையிலே அவரை அந்த அஸ்தியை அடக்கம் செய்தோம். அப்போ என்ன என்ன கேள்வி என்றால், தேவனே நீங்கள் அறிந்திருக்கவில்லையா இந்த பையனை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று? அந்த பையன் இவ்வளவு அகாலமாய் எடுத்துக்கொள்ளப்பட போகிறான் என்றால் ஏன் அவன் அவ்வளவு சிரமப்பட்டு படித்திருக்க வேண்டும்?
மாறாக அவனுடைய அந்த அந்திம காலத்தை கொஞ்சம் சந்தோஷமாக தேவனுடைய சமூகத்தில் ஊழியங்கள் செய்து கழித்திருக்கலாமே. உண்மையா இல்லையா? அவன் படித்த படிப்புக்கு ஊழியம் செய்ய அவன் இன்னும் தொடங்கவே இல்லையே, அதற்குள்ளே போய்விட்டானே நாதா, ஏன் அனுமதித்தீர்? கேள்வி வருமா இல்லையா? அப்போ ஆதி கிறிஸ்தவர்களாய் நாம் இருந்திருந்தால் இந்த கேள்வி எங்களுக்குள் எமக்குள் எழுந்திருக்கும். ஏன் யாக்கோபு? அவர் ஒரு பெரிய பாஸ்டர் அல்லவா? அந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் மூன்று பேரிலும் அதிக பெரு பெரியவராய் இருந்தவர் அந்த யாக்கோபு தான். ஆகவே அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பதில் எதிர்பார்க்கின்ற ஆனால் பதில் கிடைக்காத கேள்விகள் இருக்கும். என்ன செய்ய? விசுவாசத்தை தளர விட வேண்டாம். கர்த்தர் ஏதோ காரணங்களுக்காக சில விஷயங்களை செய்கிறார், சில விஷயங்களை அனுமதிக்கிறார்.